அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பாரம்பரியமான சத்து மாவு தாங்க அரைக்க போகிறோம். அதிக தானியங்களை கொண்டு அரைக்க போகிறோம். இதில் குழந்தைகள், பெரியவங்க அனைவரும் இதை சாப்பிடலாம். அதிக சத்து நிறைந்தது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கால் கிலோ இரநூத்தம்பது கிராம் கேழ்வரகு கேப்பை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கால் கிலோ கம்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் வறுத்துக்கோங்க. கால் கிலோ வெள்ளைச்சோளம் வறுத்து எடுத்துக்கோங்க. இரும்பு சோளம் சிவப்பு கலரில் இருக்கும், அது கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. மக்காச்சோளம் கால் கிலோ, அதையும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. வெள்ளை சோயா கால் கிலோ, அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை கால் கிலோ, அதையும் வறுத்து எடுத்துருங்க. பாசிப்பயிறு கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்துலேருந்து வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க, அதுவும் கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. பார்லி அரிசி கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. சம்பா கோதுமை கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. கொள்ளு காணப்பயிறு கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை பச்சை கடலை தாங்க, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக வறுத்தா போதுங்க, ஏன்னா தீஞ்சு போயிடும் பொட்டுக்கடலை. சாமை கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. திணை கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. வரகு கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. குதிரைவாலி அரிசி கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. மூங்கில் அரிசி கால் கிலோ, அதிக சத்து நிறைந்ததுங்க மூங்கில் அரிசி, அது ஒரு கால் கிலோ சேர்த்துக்கோங்க. மட்டை அரிசி கால் கிலோ. அரிசியெல்லாம் பொரிஞ்சிட வேணாங்க, சூடேறி ஒரு வாசம் வரும், அந்த இடத்துல எடுத்துக்கிட்டால் போதும். கருப்பு கவுனி அரிசி, அதிக சத்து நிறைந்த அரிசியில் இதுவும் ஒன்றுங்க. கருப்பு கவுனி அரிசி கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி கால் கிலோ, அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. காட்டியானம் அரிசி கால் கிலோ சேர்த்து வறுத்துக்கோங்க. பூங்கார் அரிசி கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. சிவப்பு அரிசி கால் கிலோ வறுத்து எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி நூற்றம்பது கிராம் வறுத்து எடுத்துக்கோங்க. நூற்றம்பது கிராம் பாதாம் சேர்த்துக்கோங்க, அதை வறுத்து எடுத்துருங்க. நூறு கிராம் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாதாம் முந்திரியும் உங்கள் தேவைக்கேற்ப கூட கூட சேர்த்துக்கலாம், பிஸ்தா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து அரை வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏலக்காயும் சுக்கும் தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் கூழ் காய்ச்சும் போது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் போதும், ஒன்றா சேர்த்து அரைக்க வேணாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாரம்பரியமான சத்து மாவு ரெடி ஆயிருச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.